The best social service.
வா, வெயிட்டா ஒரு சாங் கொடுப்பா.
அம்மா ரொம்ப நன்றி. ரொம்ப நேரம் எனக்காக வெயிட் பண்ணீங்க, நான் பார்த்தேன். உங்களுக்கு அந்த பக்குவம் இருக்குனால நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன், தவறாக எடுத்துக்காதீங்க. ஒரு சில வார்த்தைகள்மா.
வந்திருக்க அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் பிரபா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் சொன்னாப்புல, ஆஹ் நான் அறிமுகப்படுத்தி வச்ச எல்லாரும் என்னை மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எவ்வளோ பேருக்கு அறிமுகப்படுத்தி வச்சீங்கன்னு தெரியல தங்கம். கண்டிப்பாக இங்கே வந்திருக்க அத்தனை பேருமே உங்களை மறக்க மாட்டாங்க. விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து துறை சார்ந்த எல்லாருமே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட சீரும் சிறப்புமா சிரிச்ச முகத்தோட பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவும் இல்லாமல் சொல்லும் செல்வாக்குமா நீங்க எல்லாரும் செல்வ செழிப்போட நூறு வருஷம் நல்லபடியாக வாழும் நான் கும்பிட்டு கடவுள் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதெல்லாம் வாழ்த்து உரை. இவ்வளவு நேரம் பேசுனேன்டா, என்னத்த பேசுனீங்க நீங்க? நன்றி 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 நன்றி. அடுத்து
இப்போ நாங்கள் ஷூட்டிங் போனோன்னா டைரக்டர் ஒரு ஃபைட் சீன் சொல்லிடுவாங்க. அந்த ஃபைட்டர்ஸ்லாம் தெரிஞ்சே ரிஸ்க் எடுப்பாங்க. ஒரு பிளான் பண்ணுவோம், அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுப்பாங்க ஃபைட்டர்ஸு. அதே மாதிரி நான் லாக்டவுனில் ரொம்ப போர் அடிக்கும் போதெல்லாம் என் தம்பி ஷோ போடுவான் யூடியூப்பில், ஃபுல்லாக எல்லாம் ஷோ பாரு அப்படின்னுவான். அப்போது எந்த டைரக்டரு எந்த விஷயமும் தெரியாமல் ஃபைட்டுங்க தெரிஞ்சு அடிபடுவாங்க. தெரியாமல் பிரபா நிறைய அடிபட்டிருக்காரு. ஒரு ஒரு ஃப்ராங்க் ஒன்று பார்த்தேன், டபிள்யூஎஃப்ல ஸ்பேர் போடுற மாதிரி தூக்கி தரையிலே தொப்புன்னு போட்டிருக்காங்க. அதில் அவனுக்கு ஃபைனல் கார்டில் என்ன அடிபட்டதுன்னு இப்போ தெரியாது. அவ்வளோ கஷ்டத்துக்கு பின்னால் தான் ஆரஞ்சு மிட்டாய் பிரபா இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் நிறையா படத்தில் நடிக்க போகிறாரு. பெரிய இடத்துக்கு வந்து ஸ்டார்ஸ்க்கு எல்லாருக்கும் கொடுப்பாரு. நன்றி பிரபா, எல்லாருக்கும் உதவி செஞ்சுட்டே இருக்கீங்க. வெளில எதுவும் வீடியோ போட மாட்டீங்க, சீக்கிரமாக போடுங்க.
எல்லாரும் கேபிஏ பாலாயிரம் முடியுமா?
ம்
ஏன் பங்கு இதை தான் மூணு நாளா ரெடி பண்ணீங்களா என்ன? எழுதுனீங்க விடிய விடிய உட்காந்து ஃபைட்டெல்லாம் பண்ணாம. சரி, நன்றி நன்றி நன்றி. நல்லா இருந்தது, நல்லா இருந்தது, நன்றி.
நன்றி நன்றி பிரபா.
இப்போ அடுத்ததா.
வாங்க அப்பா கோகுல் ஐயா வாங்க. கொடுங்க. என்ன ப்ரோ மூச்சு வாங்குதா? ஸோ நம்ம ஆரஞ்சு மிட்டாய்க்காக ஃப்ரெண்ட்லியாக எந்த விதமான பேமெண்ட்டும் வாங்காமல் பிரதர் நாங்கள் பண்ணித்தரோம்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்த டீம் தான் அது. கிளாஸ் பண்ணுவாங்க. கோகுல் பிரதருக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கான மரியாதை இருக்குது. நீங்கள் அடுத்த சாங்க்கு ரெடியாக இருங்க. அண்ட் வந்து எங்கேருந்து வந்திருக்கீங்க?
திருப்பூர்.
இன்னும் பக்கத்தில் திருப்பூர்லேருந்து வந்திருக்கீங்க.
திருப்பூர். ஆமாண்ணா.
சூப்பர். கெட்ட போட எவ்வளோ நேரம் ஆச்சு?
அஞ்சு நிமிஷம் தானே ஆச்சு. ஏன் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டீங்களா?
உடனே போட்டீங்களா? உங்கள் பேர் உங்கள் பேர் என்ன?
அதனால கொஞ்சம் சீக்கிரம்.
மேகியா?
சுதீக்ஷன்.
ஸ்வீட்ஸா?
சுதீக்ஷன்.
சுதீக்ஷனா? அல்ல அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிட்டீங்களே, மேகியான்னு கேட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. உங்களுக்கான மரியாதைகள் இருக்குது. நீங்கள் போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். Thank you, thank you team, thank you.
அப்படியே நம்ம திரும்ப அவார்டுக்குள்ளார போகலாம். அடுத்த கட்டமாக அவார்டு கொடுக்கறதுக்கு ரஞ்சித் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவார்டு யாருக்கு போகுதுங்கிறத ஏவி மூலமாக பார்க்கலாம்.
The award goes to Honorable Guest, Director to Suganya Beauty Care Makeup Artist, Suganya. To our Honorable Guest, Kavya. Our content writer and director, Joseph Gautam. Award goes to the Bold Reviewer.
ஒரு நல்ல மனிதர் வந்து ரொம்ப நல்ல மனிதர் வந்திருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ காதல் சுகுமார் அண்ணா வந்திருக்காரு. ஸ்டார் படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்களே. ஸோ ஸ்டார் படத்துல வந்து கலக்கின காதல் சுகுமார் அண்ணா வந்திருக்காரு. அண்ணா வெல்கம்ண்ணே, welcome welcome. வாங்கண்ணே, அண்ணனுக்கு ஒரு சின்ன மரியாதை மட்டும்.
நல்ல நடிகர்கள்.
நன்றிண்ணே. அந்த டீல அது நீங்க தானே?
Full Pepsi.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த ஆரஞ்சு மிட்டாயோட ஸ்டார் அவார்ட்ஸ் ஃபங்க்ஷனில் கலந்ததுல ரொம்ப சந்தோஷம். நேற்று தான் என்னோட நண்பர் பிஆர்ஓ சித்திக் பாய் சொன்னார். அதுக்கப்புறம் பிரபாவே எனக்கு கால் பண்ணாப்புல. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. டூ தௌசண்ட் ஃபோர் காதல் ரிலீஸு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு ஒரு ஸ்டார், அதுவும் இந்த ஸ்டார் அவார்ட்ஸில் வந்து எனக்கு கூப்பிட்டு உங்கள் முன்னால் நிற்க வச்சதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ பகல்லையே நட்சத்திரங்கள் இருக்குது, ஆனால் கண்ணுக்கு தெரியாது. இரவுல தெரியும், ஆனால் கிட்ட போய் தொட முடியாது. நடிகர்களுக்கு ஸ்டார்னு பேர் இருந்ததுக்கு காரணமே அதுதான். ஸோ என்னைக்கா இருந்தாலும் அவங்க ஸ்டார் அப்படிங்கிறதுக்கு ஒரு எவரெஸ்ட் அது கண்டுபிடிச்சி ஒரு முந்நூறு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும்.
எவரெஸ்ட்.
ஆனால் அது கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் பெரிய சிகரம் கிடையாது. உலகம் தோணணும் அப்போவே இருந்து அது பெரிய சிகரம் தான். ஸோ என்னைக்கு நீங்களாம் ஸ்டாராக தெரிய ஆரம்பிப்பீங்களோ அன்னைக்கு அதுக்கு முன்னால இருந்து நீங்களாம் ஸ்டார் தான். அப்படி ஒரு வரவேற்பு தான் இப்போ ஆரஞ்சு மிட்டாய் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க இந்த ஊக்கமும் ஆக்கமும். முன்னெல்லாம் நாங்கள் வந்து ஆல்பத்தை எடுத்துக்கிட்டு இதே இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் தெரு தெருவெல்லாம் சுற்றி இருக்கோம். இதே கோடம்பாக்கத்துக்குள்ள நாலு தெருவுக்குள்ள இருந்த கோடம்பாக்கம் இன்னைக்கு நாடு முழுக்க பரவிடுச்சு. எல்லாம் அவங்க வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டே கண்டென்ட் கிரியேட் பண்ணி அவங்களுக்கான பிளாட்ஃபார்மை சினிமா துறை வரைக்கும் கொண்டு வர்றதுக்கான முயற்சியை எடுத்துட்டு இருக்கிறதுலாம் இன்னைக்கு பெரிய வளர்ச்சி. அனைவருக்கும் விருது வாங்க வாங்க போறவங்க அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
அண்ணா நன்றிண்ணே. அவ்வளோ ஈஸியாக விட்டுற மாட்டோம். நீங்க நிறைய பேருக்கு அவார்டு கொடுக்க வேண்டியது இருக்கு. கண்டிப்பா வெயிட் பண்ணி கொடுத்துட்டு தான் போகணும்.
Thank you thank you.
கண்டிப்பா இருக்கணும்ண்ணே. வா.
தெரியுமா? எஸ், எந்த தீவிரவாதின்னு தெரியும்.
யூடியூப் தீவிரவாதி
யூடியூபின் தீவிரவாதி, ட்ரெண்டிங் தீவிரவாதி வந்திருக்காரு. சைலண்டா உட்காந்து, தீவிரவாதிகளா சைலண்டா தான் உட்காருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வைலண்டா பிஹேவ் பண்ணுவாங்கன்ற மாதிரி வந்திருக்காரு. பிரதர் welcome. கூடிய சீக்கிரம் வந்து நீங்க பெரிய ஹீரோ ஆகணும். ஏ வாங்க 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 வாங்க, welcome பண்ணுங்க வாங்க.
கூட இருக்கிற என்னோட தம்பி சொல்லலாம், தம்பி. ஸோ அவனுக்கு வந்து நான் என்னோட அவார்டை வந்து டெடிகேட் பண்றேன். ஒரே நிமிஷம்.
அந்த வானத்தை போல மனம் பட.
இந்த
எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு துப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி.
பீரங்கி அணைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அண்ணா
சொல்பா
சுகு சிரிக்கிறது பாரு. சுகம் வாகைன்னு சிரிக்கிறியா?
அண்ணா எப்படி இருக்கீங்க?
இப்படிதான் நின்னுக்கிறேன்.
பாத்தீங்களா?
பாத்தீங்களா? பார்த்துன்னு தானே இருக்கிறேன்.
நானும் கொஞ்சம் பார்த்துட்டு தான் இருக்கேன். சரி ஓகே, நம்ம பேசலாம், நிறைய பேசுவோம். நமக்குள்ள இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி
பா எவ்வளவு
நிறைய பேசணும்.
நம்ம தான்
ஒரு பத்து கிலோவா இருபது கிலோவா
நம்ம ரூம் போட்டு பேசுவோம் அப்புறமா.
உக்காந்து பேசுறாங்க.
ஆ சரிண்ணே,
ஏன் ரூம்ல நின்னுக்கிட்டே பேசுங்களேன்.
வேற வேற உக்காந்து பேசினா அது விஷயம் இருக்கு.
சரி ஓகே. அண்ணா ஸ்ரீராம் அண்ணா பிரதருக்கு வந்து நீங்க மரியாதை சொல்லிட்டீங்க, நல்லா இருக்கும்ண்ணே.
வாங்க
வணக்கம்.
ஸ்ரீராம் பிரதர் உங்களுக்கும் அது உங்களுக்கும் அதே ஊசி தான்.
நன்றி. ஐயோ நான் ஓடிடுறேன்ப்பா.
ஐயா. மைக் செட் ஸ்ரீராம் அவர்கள் மேடையிலே இருக்கவும்.
அண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா, நீங்க இன்னும் நிறைய பேர் கொடுக்க வேண்டியது இருக்கு.
ஊசிய வேற பக்கத்துல வச்சுக்கிறேன், மேலே நின்னுக்கோன்றேன்.
சரி அண்ணா,
மைக் மைக் செட் ஸ்ரீராம் அவர்கள்.
ஆரஞ்சு ஆரஞ்சு மிட்டாயை பற்றி பேசணும்னா நிறைய பேசினுக்கலாம். ஏன்னா ரெண்டு வயசுலேயே நம்ம ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு பழகிட்டோம். இன்னைக்கு நூறு வருஷம் ஆன உடனே அரை கிலோ டப்பா வேற வச்சிருக்காங்க. அதனால ஆரஞ்சு மிட்டாய் ஆரஞ்சு மிட்டாய் தான், அதனுடைய ஒர்த்து வந்து குறைஞ்சி போகாது. நீ ஏன் ஆரஞ்சா இருக்க?
அது சிவப்புனே.
ஆரஞ்சு இல்லை, சவுப்புண்ணா.
ஓகே, நன்றி.
நன்றிண்ணா. அண்ணா உட்காந்துக்கோங்க, அடுத்து நீங்கள் நிறைய பேர் கொடுக்க வேண்டியது இருக்கு.
உக்காந்துக்கணுமா? நான் போவேன் ஷூட்டிங்க்கு.
சரிண்ணே,
கொஞ்ச நேரம் எனக்காக கொஞ்ச நேரம்.
ஓகே ஓகே, உனக்காக உனக்காக எல்லாம் உனக்காக.
ஒரு பத்தே நிமிஷம். நன்றி. அடுத்து ஆரஞ்சு
ஸ்ரீராம் பிரதர் வந்து யாருக்கு கொடுக்க போது பார்த்துடலாம்.
ஆஹ் ஒரு கலைஞனுக்கு வந்துட்டு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய அவார்டு இந்த அவார்ட்லாம் இல்லை, உங்களுக்கு கைத்தட்டு தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என் கூட வந்தவங்க மட்டும் தானே கை தட்டுவேன், மற்றவங்களாம் கை தட்டுவேன் அப்படி மாதிரி இருக்காதீங்க. எல்லாருக்கும் கைத்தட்டி பழகுங்க. அப்பதான் நாளைக்கு நம்ம ஸ்டேஜ் ஏறும்போது நமக்கெல்லாம் கை தட்டுவாங்க.
நன்றிங்க. ரொம்ப நேரமா யாருமே கை தட்டல.
ஸோ ஸோ டிஜே நீங்கள் அந்த கிளாப்ஸ் எல்லாம் போட வேண்டாம், அவங்க கை தட்டுவாங்க. ம் thank you.
இனிமே தட்டுவாங்க.
சரி, okay.
The award goes to our honorable guest, Dream Couple.
So thank you so much அண்ணா, இந்த அவார்ட் வந்து நீங்கள் பண்ணது.
Award goes to the best entertainer, Raju Mani.
Raju Maniyar. ஊசி வராதான்ட்டீங்க, கம்மியா பேசுங்கிறீங்க, புரியலையே
Thank you. எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் எனக்கு ஆரஞ்சு மிட்டாய் பிரபாகரன் வந்து நான் ஒரு ஃபேனாக தான் அவரை மீட் பண்ணேன்.
மக்கள்கிட்ட.
மக்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் வந்து வீட்டுக்கு மணியை ப்ராங்க் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எல்லாம் ஒன்று தானே, மணியை ப்ராங்க் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. ஆஹ் அப்போ ஒரு ஃபேனாக அவர்கிட்ட பேசினேன். இப்போ என்னை கூப்பிட்டு அவார்டு கொடுக்குற அளவுக்கு நான் வளரலாம் இல்லை, பண்ணியிருக்காங்க. சந்தோஷமா இருக்கு.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
The award goes to the best woman entrepreneur, Syeda.
Saida
Award goes to
Tom and Jerry best content creator couple.
எனக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணியிருக்காரு. இவர் வந்து நான் வளரும் போது ப்ரோ உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுங்க, உங்களால் முடியும் சொல்லி ரொம்ப எங்களுக்கு நான் கூப்பிட்டு இது சொன்னார். ரொம்ப thanks bro. என்னை இன்வைட் பண்ணது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம் ப்ரோ.
என்ன இம்புட்டு எமோஷனலா போகுது? ஏ சொல்லி கொடுத்துக்கிட்டு வந்து போறோம்.
அப்படி இவங்க கிட்ட தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் நாங்கள் லவ் பண்ணிட்டு தான் இருந்தோம். அப்போ இவங்க கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ நாங்கள் வந்து வெளியே அவ்வளோவா வீடியோஸ்லாம் போடவே இல்லை. அப்போ இவங்க தான் சொன்னாங்க, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. நாங்கள் எந்த ஐடியாவும் இல்லாமல் அது இன்ஸ்டாகிராமில் இருந்தோம், ஆனால் யூடியூப்பில் இல்லை.
அவர் பொழப்ப அவரே கெடுத்திருக்காரு.
அப்படிலாம் இல்லை, அவர் தனியாக தெரிவார், நாங்கள் தனியாக தெரிவோம். யூடியூப்பில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னது அந்த ஒரு வார்த்தையில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது தான் இன்னைக்கு நல்லா போயிட்டுருக்கு. Thank you.
அதைத்தான் நானும் சொன்னேன், எங்க கேட்டீங்க? நன்றி நன்றி.
Goes to the best entertainer, Kavita Revan. The award goes to the professional makeup artist, C K Divya. The best entertainer, Nisha. Award goes to our honorable guest, Udaya Suman.
தம்பி சூப்பர்.
தம்பி நல்லா இருக்கான்.
புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.
தேங்க்யூண்ணா, thank you.
Sir, ஒரு சில வார்த்தைகள் நீங்கள்.
இது வரைக்கும் நிறையா பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ என் ஹஸ்பண்டு டெத் ஆகியும் த்ரீ இயர்ஸ் ஆச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் அப்போ கொடுத்த சப்போர்ட்டு இப்போ வரைக்கும் எனக்கு அது நினச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நிறையா பேசணும்னு நினச்சேன். ஸோ நிறைய வீடியோ வந்து கிரியேட்டர் நிறைய பேர் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கிரியேட்டர் வந்து இன்னைக்கு மேலே இருக்கலாம், டக்குன்னு கீழே உடஞ்சி விழுந்துடலாம். ஆனால் அந்த டயத்தில் வந்து கூட இருக்கவங்க சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா நமக்கு வந்து நெகட்டிவ் நிறைய வரும், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். எது உண்மை எது பொய்ன்னு தெரியாமல் நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறீங்க. ஸோ சில விஷயங்கள் வந்து தட்டி விட்றீங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க. இப்போ வந்து நம்ம சோசியல் மீடியாவில் இருக்கிறதுனால நமக்கு வந்து தெரியும் இது எடிட்டிங்கு, இது வந்து நார்மலாக அவங்க வந்து பேட் கமெண்ட் வர்றது நேச்சுரல்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேருக்கு வந்து தெரியாதவங்க சொல்லிட்டாங்கன்னா தெரியாது, ஆனால் கிரியேட்டர் தான் நிறைய வேலை பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிட்டு நீங்கள் எப்படி வரீங்களோ அதே மாதிரி மற்றவங்கள வளர விட்டீங்கன்னா நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அவார்ட் கொடுத்ததுக்கு thank you.
Award goes to our honorable guest, Vishwa Sri.
கால்னா மார்னிங் இல்லை, ஃபோன் காலில் தான் பேசணும்.
தங்கம்லாம் சொன்னாரப்பா.
அப்புறம் வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாரு. Thank you so much for மீட்டிங்ண்ணா.
The award goes to
அன்பு எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர். இன்னைக்கு இவங்க முகத்தை உங்க முன்னாடி கொண்டாந்தது எங்க ஸ்டார் அவார்ட்ஸ். ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறோம்.
The award goes to Goes to
Dhanush இல்ல Vijay Rami, best cinematography.
The award goes to the best director and the rising film distributor, Mister Ramesh.
Ramesh sir மேடை.
வந்து உதாரணம் வந்து என்னுடைய நண்பன் இந்த நிகழ்ச்சியில் ஒரு முக்கிய பங்காளராக இருக்காரு. அவர் மூலியமாக தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்றது வந்து நாங்கள் வந்து உறுதியாக சொல்லிக்கிறேன். நான் எவ்வளோ நேரத்தில் தோன்று இருக்கும் போதெல்லாம் வந்து அவன் எனக்கு வந்து உற்சாகமாக தருவான். ஃபோன் பண்ணால் போதும், நான் ரொம்ப எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் வந்து டேய் கண்டிப்பாக வரலாம்டா அப்படின்வான். நான் சென்னைக்கு வந்து இருபது வருஷம் கழிச்சு இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறேன் அப்படின்னா அது காரணம் வந்து அவனும் ஒருத்தன். அதில் நான் மறக்கவே மாட்டேன் என்றைக்குமே வந்து. ரொம்ப thanks இந்த அவார்டுக்கு, ரொம்ப thanks. Thank you Prabha தம்பி.
The award goes to
Kapil Raj, best actor and dancer.
ரசிகரின் ரசிகன் மணி வந்து ஒருத்தர் வளரும் போது வந்து அவர் கா அவரை தூக்கி விடுறதுக்கு இருக்காங்களோ இல்லையோ, காலை பிடிச்சி குழியில போட்டு புதைக்கிறதுக்கு ஒரு கூட்டமே சுத்திட்டு இருக்கு. அது எல்லா கிரியேட்டரும் நடக்கும். எந்த கிரியேட்டர் வந்து வளர்ந்து அப்கமிங்ல அடுத்த ஸ்டேஜுக்கு போறாங்களோ, நீ எப்படிடா வளருவ, உன்னை நான் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டம். அது எனக்கும் நடக்கும்.
இங்க இருக்க வந்திருக்க எல்லா கண்டென்ட் கிரியேட்டருக்கும் சொல்லணும். ஆனால் ஸ்டேஜ் ஏறினா வந்து பாதி பேர் வந்து முக்கால்வாசி பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவிட்டி ஃபேஸ் பண்றேன், இவ்வளோ பண்றாங்க, அப்படி பண்றாங்க அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னீங்க. பட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஒரு ரெண்டே ரெண்டு பேர் எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். ஒன்று எம்எஸ் தோனி, வெரி வெரி பிகினிங்ல வந்து அவர் வீட்டை சுற்றிலாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆஹ் அவருக்கு அவரை பத்தி நெகட்டிவிட்டி பேசாத ஆளே கிடையாது. இன்னைக்கு அவர் பார்க்கறதுக்கே பல லட்சம் கூட்டம் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது நம்ம கூட இருக்கு நம்ம இளைய தளபதி விஜய் சார். அவரை வந்துட்டு வெரி வெரி ஃபர்ஸ்ட் படத்துல அவர் ரோல் பண்ணாத சில மீடியாஸ் இல்ல, இன்னைக்கு அவரோட இன்டர்வியூக்கு அவரோட போஸ்ட் போடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் நமக்கு நெகட்டிவிட்டி வரல அப்படின்னா ஒரு நல்ல இடத்துக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். நெகட்டிவிட்டி வந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய இடத்துக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். ஸோ எதுவா இருந்தாலுமே ஃபேஸ் பண்ணுங்க. ஃபேஸ் பண்ணாதான் நம்மலாம் ஒரு மனுஷங்க. எதுவுமே இல்லாம நம்ம மேல போகணும்னு நினைச்சீங்கன்னா அது வேணாம். எந்த அளவுக்கு நம்ம நெகட்டிவிட்டி வருதோ அந்த அளவுக்கு நம்ம மேல போயிட்டே இருப்போம். ஸோ எல்லாத்தையும் பாசிட்டிவா எடுத்துங்க. Thank you.
எனக்கும் தான் தெரியாது, சொல்ல சொன்னாங்க சொல்றேன்.
சரி சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, அப்கமிங் டைரக்டர் ஒருத்தவங்க இங்கே வந்திருக்காங்க நம்ம விழாவை சிறப்பிக்கிறதுக்காக ஸ்பெஷல் கெஸ்டா.
ம்.
தனுஷ் ராஜ்குமார் சார் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும்.
The award goes to
Master Darshi, rising star.
the best dancer, Smiley Sindhu.
ஒரு சின்ன ஏவி.
The award goes to the Eye Killer, Priyanka. The award goes to the best entertainer, Yuvarani Jayaraman.
The creation queen, Hema. The award goes to the best entertainer, Hansika Anu.
Next award A V.
The award goes to
Usha, best makeup.
The award goes to the best entertainer, Theni Ishwaran. The award goes to the viral YouTuber, D J Kutima. Goes to the best entertainer, Aarthi.
அண்ணே ஓரமா வாங்கண்ணே.
The award goes to the best entertainer, Village Old Love Amu. The best actor. The award goes to the best entertainer, Chitra Rajapandi. The best cinematography and Lovely Chandru Studio, Ramachandru.
Hindu best cinematography.
நீங்க ஒரு படி ஏறுறப்போ உங்களை வந்து தட்டி விடவோ கீழே தள்ளி விடவோலாம் மாட்டாங்க, தூக்கி வீச தான் பார்ப்பாங்க. எங்களை மாதிரி எங்கேயோ இருக்கிறவங்க வந்து உங்களை ரசிக்கிறதுக்கு எத்தனையோ பேர் நாங்க இருக்கோம். எங்களை மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் வீடியோ பண்ணுங்க, சூப்பரா பண்றீங்க எல்லாருமே. அவங்கள நான் பார்த்தே ஆகணும்னு ஒரு எண்ணத்துல தான் இன்னைக்கு வந்ததே. ஒரு குடும்பத்துக்குள்ளார ஒரு நல்லது கெட்டது நம்ம ஒருத்தங்கிட்ட ஷேர் பண்ணணும், நம்ம அம்மா கிட்ட சொல்ல முடியாத விஷயத்தையெல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்னா ஒன்னா நண்பன் கிட்ட சொல்லுவாங்க, கணவர்கிட்ட சொல்லுவாங்க. ஆனா அவங்களோட வீடியோஸ் பார்த்து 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 என்னோட மனசுல இருக்கிற வேதனை கஷ்டம் எல்லாம் மனசுக்குள்ளேயே பரிமாறிக்கிறோம். அந்த வீடியோவை பார்த்து பார்த்து பரிமாறிப்போம். அப்படிதான் இருக்கு என் மனசு. இன்னைக்கு நிக்க முடியல, எனக்கு அவ்வளோ ஃபீலா இருக்கு. என்ன சொல்றது? அதே மாதிரி நாகரிகமாலாம் அவங்க அவங்களோட வீடியோஸ் அவங்கள பார்க்கறப்ப எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இன்னும் மேலும் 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 எல்லாரும் வளரணும், வரணும். உங்களை பார்க்க நாங்க இருக்கோம்.
நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிங்க, நன்றி நன்றி.
சரி ஓகே, நீங்க தாங்க அந்த ஐயா டிஜே
விஜய்.
Social service.
வா, வெயிட்டா ஒரு சாங் கொடுப்பா.